ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகளிர் உரிமை திட்டம் புதிய அறிவிப்பு யார் யாருக்கு? இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் புதியதாக விண்ணப்பிக்கலாமா? ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக அதிகரிக்கப்படுமா? நாடாளுமன்ற தேர்தல் வருவதால் பிப்ரவரி மாதம் நடைபெறும் பட்ஜெட்டில் இடம்பெறுமா? இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே D S World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு பட்ஜெட் பிப்ரவரி மாதம் நான்காம் வாரம் நடைபெற உள்ளது. பெண்களுக்காக மாதாந்தோறும் தலா ஆயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கு மூலம் வரவு வைக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அடுத்த கட்டத்துக்கு தயாராகி வருகிறது. இந்த முறை பட்ஜெட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே திட்டத்தில் பயனாளர்களை அதிகரிப்பது தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும் என்கிறார்கள். புதிய குடும்ப அட்டைதாரர்கள், மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு இதற்கு முன் விண்ணப்பிக்க தவறியவர்கள் இதன் மூலம் பயன்பெறலாம் என்றும் கூறுகிறார்கள். தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி ஆளுநர் உரையுடன் கூடுகிறது. பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் முதன் முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார். இந்த பட்ஜெட்டில் என்னென்ன புதிய அம்சங்கள் இடம்பெறும், எந்தெந்த திட்டங்கள் விரிவுபடுத்தப்படும் என்ற எதிர்பார்ப்பு தமிழக மக்களிடையே உருவாக்கியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்தவரை கூட்டணி உறுதியாக உள்ளது. எதிர்த்தரப்பில் பல அணிகள் உருவாகுவதால் வாக்குகள் சிதறி தங்களுக்கு சாதகமான முடிவு அமையும் என அக்கட்சியின் எதிர்பார்க்கின்றனர். அது மட்டுமில்லாமல் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரிதும் நம்பியிருப்பது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஆயிரம் ரூபாய் சரியான முறையில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் இடம்பெற்று வருகிறது. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் திமுகவிற்கு பெரிய அளவில் கை கொடுக்கும் என்கிறார்கள். சமீபத்தில் இந்த திட்டத்தில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் உள்ள பெண்களையும் இணைப்பதாக தமிழக அரசு அறிவித்து ஆணையும் வெளியிட்டுள்ளது. இதனால் நூத்தி அஞ்சு மறுவாழ்வு முகாம்களை சேர்ந்த பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு குடும்பங்களில் உள்ள பெண்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் சட்டமன்ற வாக்குறுதிகளில் மக்கள் கவனத்தை அதிக ஈர்த்தது மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டு ஒவ்வொரு மாதமும் பயனாளர்களுக்கு இந்த திட்டம் அண்ணா பிறந்த நாளான கடந்த வருடம் தொடங்கப்பட்டு ஒவ்வொரு மாதமும் பயனாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் நிலையில் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசு மேலும் அதை விரிவுபடுத்த உள்ளதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் வாரத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் ஏப்ரல் மே மாதங்களில் தேர்தல் நடைபெற உள்ளதால் எனவே இந்த முறை முன்கூட்டியே பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். அதுவும் மக்களை ஈர்க்கும் வகையிலான அறிவிப்புகள் அதிக இடம்பெறும் என என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் உரிமைத் தொகையினை ஆயிரம் ரூபாயிலிருந்து மேலும் அதிகரிக்க தமிழக அரசுக்கு தற்போது எண்ணம் இல்லை. ஏனென்றால் தற்போது நிதி நெருக்கடியில் உள்ளதால் அது சாத்தியமில்லாத ஒன்று. ஒருவேளை அதிகப்படியான வாக்குறுதிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் எதிர்பார்க்கலாம் என்று கூறப்படுகிறது. தற்போது கணக்குப்படி பார்த்தால் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்கள் மட்டுமல்லாமல் இதை அதிகரிப்பதன் மூலம் அனைத்து தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை விண்ணப்பிக்காதவர்களுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க ஒரு கால அவகாசம் கொடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.